என்னம்மா கையில் என்ன வச்சிருக்க?
இந்த ட்ராவில் எவ்வளோ குப்பை இருக்குது, அது பெருக்கி தொடச்சி வாரக்கூடாதா?
அப்புறமா வாரிக்கலாம் விடு. கையில் என்ன வச்சுக்கிற?
இதே இவ்வளோ குப்பையா? இவ்வளோ குப்பையை சேர்த்து வச்சிருப்ப? ஆ, இவ்வளோ குப்பையை சேர்த்து வச்சிருப்ப? ஆ, என்னடி கொடுத்தன அது?
எல்லாம் வேஸ்ட்டு தான்.
என்ன வேஸ்ட்டு? இதெல்லாமே பேனா பென்சில் இதெல்லாமே வேஸ்ட்டு, இதெல்லாமே வேஸ்ட்டு. என்ன கொடுத்தன பண்ணுற நீ? வாச பெருக்காத, ஊட்ட பெருக்காத, என்ன தான் கொடுத்தன பண்ணுற? என்னடி கொடுத்தன பண்ணுற? இது என்னது இது? ஆ?
இதெல்லாம் வேஸ்ட்டு தான்மா.
என்ன வேஸ்ட்டு? அதில் எவ்வளோ பொருள் இருக்கு? எவ்வளோ பொருள் இருக்கு சொல்லு? எவ்வளோ இருக்கு? வேஸ்ட்டுன்ற? ஆ, வேஸ்ட்டுன்னு சொல்கிற? நானும் ஒரு வாரம் ஊரில் இருந்தேன். ஒரு வாரம் பெருக்கி வாரக்கூடாதா? ஆ, பெருக்கி வாரக்கூடாது? பெருக்கி வாரணுமா வாரதா இல்லையா?
வாரம்மா விடுமா.
என்ன என்ன விடுமா?
ஏன் டென்ஷன் ஆகுற? விடு. இப்போ இந்த குப்பையை வந்து கும்பலா போட்டல, நான் எடுத்து வைக்கிறேன்.
டென்ஷனா?
எடுத்து குப்பையில போடுறேன்.
வாரு வாரு வாரு. என்னடி கொடுத்தன இது? என்ன கொடுத்தனா? என்னதான் பசங்க இருந்தால் கூட ஒரு தண்ணி கிண்ணி காய வச்சு ஊற்றி அவளை தூங்க வச்சுட்டு செய்யக்கூடாதா? ஊட்ட பெருக்கணும், வாச பெருக்கணும், குப்பை எடுக்கணும், இதெல்லாம் தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியுமா. டென்ஷன் ஆகாதம்மா. ரத்த கொதிப்பு அதிகமாயிடும்மா.
என்ன டென்ஷன் ஆகாத? ஆ?
ரத்த கொதிப்பு அதிகமாயிடும். விடு விடு. நான்
ரத்த கொதிப்பு அதிகமாக ஆறு மாதிரி தானே பண்ணுற நீ.
சரி நான் பாத்துக்கிறேன்.
எப்போ பார்க்குறது? எப்போ பார்க்குறது? நான் வந்து
இங்க பார், என் கை பாத்தியா?
நான் வந்து பெருக்கி வாரின பிறகு
அடக்கிட்டேன். என் கோவத்தை அடக்கிட்டேன் நான்.
நான் பெருக்கி வாரின பிறகு நீ அடிக்கட்டியா?
கோவத்தை அடக்கிட்டேன்னு.
ஒரு வாரம் நான் ஊரில் போயிருந்தேன். ஒரு வாரம் இவ்வளோ கொப்பு சேர்த்து வச்சுக்கிறேன். என்னதான் ஜென்மமா?
டென்ஷன் ஆகாத.
என்ன டென்ஷன் ஆகாத? இது போல் இருந்தால் எனக்கெல்லாம் பிடிக்காது. என்ன இது போல் கொடுத்தனம் பண்ணாக்கா எனக்கு பிடிக்காது. என்ன
என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேனா?
என்ன பண்ணுவ?
வீட்டில் குப்பை இருக்கலாமா? குப்பை இருக்கலாமா சொல்லு.
எனக்கும் கோவம் வரும் தெரியுமா தெரியாதா?
உனக்கு கோவம் வந்து என்ன பண்ண முடியும்? என்னென்ன செய்ய முடியும்? உனக்கு கோவம் வந்து என்னென்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? ஆ, உன் கோவம் வேணா என்கிட்ட சொல்லாத, என்கிட்ட சொல்கிற வேலையை வச்சுக்காத. எனக்கெல்லாம் வீடு வாசல்லாம் சுத்தமாக இருக்கணும். என்ன உன்ன மாதிரிலாம் நான் கொடுத்தனம் பண்ண முடியாது, புரியுதா?
எனக்கு கோவம் வரும்னு சும்மா சொன்னேன்.
சும்மா சொன்னியா? குப்பையில் அல்லடியே அல்லு.
அள்ளிடுமா கையோடு.
என்னால் முடியாது, என்னால் முடியாது. ஏம்மா இவ்வளோ குப்பையை பெருக்கி வாரி இதெல்லாம் செய்யணுமானாக்கா யாரால் முடியும்?
உன்னால மட்டும்தாம்மா முடியும். பெத்த தாயால மட்டும்தான் முடியும்.
பெத்த தாயால் மட்டும்தான் முடியுமா?
ஆமா.
அப்போ நீ சுற்றின்னு வரேன்றியா?
நீ வீரத்தாய்.
ஆ?
அயன் லேடி நீ.
ஆ? நீ சுற்றின்னு வரேன்றியா? நான் எல்லா வேலையும் செய்யணும், நீ சுற்றின்னு வரணுமா?
ஆ?
கோவப்படாதம்மா.
என்ன கோவப்படாதம்மா? என் கை இங்கே வந்து என் கையில் விரல் போய் நகத்து போச்சு. இன்றைக்கி வேறு இந்த சும்மா அப்படியே சத்தம் இருக்குதுன்னு இப்படி தலைனே பிடிச்சிக்கிச்சு. ஆ? வயசான நேரத்தில் என்னென்ன வேலை செய்யுறது? என்னென்ன வேலை செய்யுறது?
சரி சரி.
என்ன சரி?
நானே அந்த குப்பையை அள்ளுறேன்.
அல்லே அல்லே.
கவர் கொடு.
அல்லு, இந்தா கவர் அல்லே. இவ்வளோ குப்பையை சேர்த்து வச்சுக்கிற.
என்னதான் குப்பை இது? சரி, டென்ஷன் ஆகாத.
காயில கடங்கிறத போட்டால் கூட ஒய்யும்.
நான் எடுத்து போடுறேம்மா, கவலைப்படாத.
என்ன எடுத்து போடுற?
குப்பையெல்லாம் குப்பையில பார்த்தியா என் பையன் ஃபோட்டோ, காசினி ஃபோட்டோ.
ஆ? என்ன கொடுத்தனுமா? என்னடி இது?
டென்ஷன் ஆகாதம்மா, அப்படிதாம்மா இருக்கும்.
எப்படி இருக்கான்?
டென்ஷன் ஆகாத.
எப்படி இருக்கான்? எப்படி இருக்கான்? டென்ஷன் ஆகாதுன்னு சொல்கிற?
சரி சரி.
இது போல் இருந்தாக்கா எப்படி சாப்பிட்றது, எப்படி பெருக்கிறது, எப்படி வாடுறது, எப்படி பண்ணுறது?
சரிம்மா.
என்ன பண்ணுறது?
சரி சரி.
ஆ? என்ன சரி சரி?
நான் எடுத்து குப்பையில போடுறேன், நீ கம்னு கம்னு கம்னு.
எப்போ எடுத்து போடுவேன்? நான் பெருக்கி வாரினது பிறகு நீ குப்பையில் போறியா? ஆ?
சரிம்மா.
நல்லா இருக்குதுடி நாயம்.